ஜெகதேவிக்கு வருகை தந்த திரைப்பட நடிகை திருமதி தெவயானியை சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் நேரில் சந்தித்து அன்னை தெரசா விருதினை வழங்கி பாராட்டினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜெகதேவி அருகே உள்ள தண்ணீர் பள்ளம் கிராமத்தில் நடைபெற்ற தனியார் பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக திரைப்பட நடிகை திருமதி தேவயானி கலந்து கொண்டு பள்ளி ஆண்டு விழாவினை குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். மேலும் இந்த விழாவில் மரியாதை நிமித்தமாக தேசிய மக்கள் கட்சியின் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவரும் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் சந்தித்து உலக மகளிர் நன்னாளில் அவரின் சேவை மனப்பான்மையை பாராட்டி அன்னை தெரசா விருதினை வழங்கி பாராட்டினார். பின்னர் திருமதி தேவயானியிடம் பேசிய டாக்டர் சந்திரமோகன், உங்களுடைய தனித்திறமையால் இத்தனை இத்தனை ஆண்டுகள் திரையுலகில் நிலைத்து நிற்க முடிந்தது. உங்களின் தனித்துவமான நடிப்பினால் இன்னும் தமிழக மக்கள் மத்தியில் ஒரு கனவு கன்னியாகவே உள்ளீர்கள் என்று புகழாரம் சூட்டினார். பின்னர் தமிழகத்தில் பெண்கள் பாதுகாப்பு இயக்கத்தினை துவங்கி பெண் சமுதாயத்தினை பாதுகாப்பதோடு பெண் சமுதாயத்தினை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல முடியும் என கோரிக்கை வைத்தார். அப்போது ஓய்வு பெற்ற முன்னாள் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பாஸ்கரன், பள்ளியின் நிறுவனர் மணி, நுகர்வோர் சங்கத்தை சேர்ந்த வடிவேல் ஆகியோர் உடன் இருந்தனர்.
Suji ma'am to come here and honor our gorgeous and timeless beauty, chief guest Kalaimamani Devayani Rajkumaran. I would welcome you, ma'am.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.